MomMom Kids.
மெய் எழுத்துக்கள். மெய் எழுத்துக்கள் 18. இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சு, இட்டு, இன்னு, இத்து, இந்து, இப்பு, இம்மு, இ, இர், இல், இவ், இழ், இல், இர், இன். இக்கு மூக்கு.
மூ இக்கு மூக்கு.
இக்கு சக்கரம்.
ச இக் க ர இம் சக்கரம்.
இங்கு சிங்கம்.
சி இங் க இம் சிங்கம்.
இங்கு பொங்கல்.
பொ இங் க இல் பொங்கல்.
இச்சு பச்சை மிளகாய்.
ஆ இச்சை பச்சை மி ல காய் பச்சை மிளகாய்.
இச்சு ஈச்சமரம்.
ஈ இச் ச ஈச்ச ம ர இம் மரம் ஈச்ச மரம்.
இஞ்சு இஞ்சி.
இ இன் ஜி இஞ்சி.
இஞ்சு ஊஞ்சல்.
உ இன் ஜ இல் ஊஞ்சல்.
இட் மொட்டு.
மோ இட்டு மொட்டு.
இட் பட்டம்.
ப இட் ட இம் பட்டம்.
இன் வண்ணங்கள்.
வ இன் ந இங் க இல் வண்ணங்கள்.
இன் கண்ணாடி.
க இன் நா டி கண்ணாடி.
இத்து கத்தரிக்காய்.
க இத் தி ரி இக் கா இ கத்திரிக்காய்.
இத்து வாத்து.
வா இத்து வாத்து.
இந்து காந்தம்.
கா இன் த இம் காந்தம்.
இந்து பந்து.
ப இந்து பந்து.
இப் சிவப்பு.
சி வ இப்பு சிவப்பு.
இப் சீப்பு.
சி இப்பு சீப்பு.
இம் அம்மா.
அ இம் மா அம்மா.
இம் மாம்பழம்.
மா இம் ப ல இம் மாம்பழம்.
ஈ தேங்காய்.
தே இங் கா இ தேங்காய்.
ஈ மாங்காய்.
மா இங் கா இ மாங்காய்.
ஈ கொய்யாப்பழம்.
கோ இ யா இப் ப ல இம் கொய்யாப்பழம்.
இர் தண்ணீர்.
த இன் நீ இர் தண்ணீர்.
இர் ஆசிரியர்.
ஆ சி ரி ய இர் ஆசிரியர்.
இல் பல்.
ப இல் பல்.
இல் மயில்.
ம இ இல் மயில்.
இவ் செவ்வாழை.
செ இவ் வா லை செவ்வாழை.
இவ் செவ்வகம்.
செ இவ் வ க இம் செவ்வகம்.
இழ் வாழ்த்துக்கள்.
வா இல் இத் து இக் க இல் வாழ்த்துக்கள்.
இழ் இதழ்கள்.
இ த இல் க இல் இதழ்கள்.
இல் பள்ளி.
ப இல் லி பள்ளி.
இல் தேள்.
தே இல் தேள்.
இர் பாகற்காய்.
பா க இர் கா இ பாகற்காய்.
இர் 40.
நா இர் ப து 40.
இன் தேன்.
தே இன் தேன்.
இன் காளான்.
கா லா இன் காளான்.
Please like, share and subscribe.